தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஜம்மு காஷ்மீர் பிரச்சனையை திரித்து பேசினார். அதற்கு இந்தியா கடும் பதிலடி கொடுத்தது. அது குறித்து ஐநா சபையில் பேசிய இந்தியாவுக்கான நிரந்தர தூதரகத்தின் முதன்மை செயலர் பட்டேல் கெலாட், Pakistan பிரதமரின் ஆபத்தமான நாடகங்களை இந்த சபை கண்டது. அவர் மீண்டும் பயங்கரவாதத்தை பெருமைப்படுத்தினார். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பெஹல்காம் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் உயிரிழந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடங்கியது. இதனால் Pakistan மற்றும் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. பல Pakistan விமானப்படை தளங்கள் இந்திய படைகளால் சிதைக்கப்பட்டன. அதன் பிறகுதான் Pakistan போர் நிறுத்தம் கேட்டது. இதில் எந்த மூன்றாம் தரப்புக்கும் இடமில்லை என்று தெரிவித்தார். மேலும் Pakistan பிரதமர் பொய்யான கதைகளை கூறி உண்மையாக உண்மையை மறைக்க முயல்கிறார். இந்தியா மற்றும் Pakistan இடையிலான பிரச்சனைகள் இரு தரப்பு ரீதியாகவே தீர்க்கப்படும். எந்த மூன்றாம் தரப்பினருக்கும் வாய்ப்பு இல்லை. Pakistan பல ஆண்டுகளாக பயங்கரவாத முகாம்களை நடத்தி வருகிறது என்பதை அதன் சொந்த அமைச்சர்களே ஒப்புக்கொண்டுள்ளனர். ஒசாமா பின் லேடனுக்கு பத்து ஆண்டு காலம் பாதுகாப்பு அளித்ததே Pakistan தான் என்று Pakistan இன் செயல்களை அம்பலப்படுத்தினார். அணு ஆயுத மிரட்டலின் கீழ் பயங்கரவாதத்தை நடத்தும் Pakistan வெறுப்பு, மதவெறி மற்றும் சகிப்புத்தன்மை ஆகியவற்றால் மூழ்கியுள்ளது என்றும் பயங்கரவாதம் ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என்றும் பெட்டல் கெலாட் திட்டவட்டமாக தெரிவித்தார்.